ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் வந்து இன்றைக்கி அமாவாசைங்கிறதுனால குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். அது வீட்டிலே ஒரு 5 மணிக்கு கிளம்பிட்டோம். பொழுதாயிடுச்சு. வீட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் தான். அதனால வீடு வர்றங்காட்டியும் இருட்டிடுன்ட்டு அஜயும் அம்மா நான் 3 பேரும் வண்டியில் வந்தோம். அது அம்மா வந்து எங்களுக்கு துணைக்கு வந்தாங்க. எங்கள் குலதெய்வம் பேர் வந்து கருப்புசாமி கோயில். அதனால் லேடிஸ்லாம் உள்ளே போகக்கூடாது. அம்மா வந்து வயசானவங்கிறதுனால உள்ளே போனாங்க. பூசாரி இல்லை, அதனால் அஜயை விட்டே எல்லா சாமிக்கும் பூவெல்லாம் வைக்க சொன்னேன். அவன் தான் தீபார்த்தனை எல்லாமே கொடுத்தான். விளக்குக்கெலாம் அவன் தான் போய் எண்ணெய் ஊற்றிட்டு வந்தான். எங்கள் கருப்புக்கு வந்து மெயினாக பாட்டிலு, சுருட்டு, பிஸ்கட்டு இது தான் வச்சு படைப்பாங்க. நாங்கள் வந்து சுருட்டு, பிஸ்கட்டு, பூவு, பொரி இதெல்லாம் வாங்கினோம். ஆனால் பாட்டிலு தான் வாங்கலை. ஏன்னா நாங்கள் 3 பேரும் வந்ததுனால பாட்டில் வாங்க முடியல. எங்கள் அப்பாவையோ தம்பியோ கூட்டிகிட்டு போயிருந்தேன்னா அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. நாங்கள் வந்து அங்கே போய் எப்படி லேடிஸ் வாங்குறது, அதனால நாங்கள் போகலை. உங்களுக்கும் எங்கள் குலதெய்வத்தோட அருள் முழுமையாக கிடைக்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லோரும் எங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கும்ல, உங்கள் வாழ்விலும் நல்லது நடக்க வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.